திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவது என்பது இந்த மண்ணின் கலாச்சாரம், இந்த மண்ணின் பூர்வகுடிகளுடைய கலாச்சாரம், இந்திய பண்பாடு. மெதகு ஆளுநர் அவர்கள் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிந்ததால் இருந்த பழைய வரலாற்றை அவர் மீட்டெடுத்திருக்கிறார். ஆக இந்து தர்மத்தில் இருக்கிற துறவிக்கு காவி உடை அணியாமல் இவர்களை போல பாவி உடை அணிவார்களா? திருமாவளவனுக்காக சொல்லுகிறேன். அம்பேத்கரை எடுத்துக்கொண்டு அம்பேத்கரை பின்புலமாக வைத்துக் கொண்டு இருக்கிற இவர்கள் காவியை எதிர்க்கிறார்கள் என்றால் இவர்கள் அம்பேத்கருக்கு எதிரானவர்கள். பாபா அம்பேத்கர் அவர்கள் இறுதியாக இந்த பண்பாட்டினுடைய அடையாளம் என்று பாபா அம்பேத்கர் அவர்கள் விரும்பி அணிந்து கொண்ட ஆடையும் காவிதான். பெரும்பான்மை சமயம் என்பது, பெரும்பான்மை மதம் என்பது, இந்தியாவினுடைய மதம் என்பது இந்து மதம் தானே. இந்தியாவினுடைய மதம் என்பது இந்து மதம் தான். இந்துக்களை ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு என்பது RSSக்கும் பாஜகவுக்கும் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்வோமே, இதுல என்ன தவறு இருக்கிறது? இப்பொழுது ராமர் கோயில் மூலமாக எல்லா இந்துக்களையும் ஒருங்கிணைக்கிறார்கள் என்றால் அவர் சந்தோஷப்பட வேண்டும் இல்லையா? ஆக தமிழையும் பழித்தும் இழுத்தும் பேசிய ஈவே ராமசாமியின் வழியில் இவர்கள் பொங்கல் கொண்டாடுகிறார்கள். ஆக திருக்குறளையும் திருவள்ளுவரையும் இழிவுபடுத்தியவரின் வழியில் இவர்கள் திருவள்ளுவர் தின வாழ்த்து சொல்லுகிறார்கள். பொங்கல் என்றாலே சமத்துவ பொங்கல் தான், சிவராத்திரி என்றாலே சமத்துவ திருநாள் தான். ஆக இங்க இருக்கிற ஒவ்வொரு பண்டிகையும் நம்முடைய பண்டிகை எல்லாம் மகிழ்ச்சிக்கு உண்டானது. இந்த மக்கள் எல்லாம் இந்து மதத்தின் பின்னால், இந்துக்கள் உண்மையாக பண்டிகைக்கு பின்னால் திரும்பிவிடக் கூடாது என்பதற்காக இவர்கள் ஒரு வெற்று பொங்கல் வைக்கிறார்கள். அதை சமத்துவ பொங்கல் என்று கொண்டாடுகிறார்கள்.
IND Tamil நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்முடன் இணைந்திருப்பவர் பறையர் இயக்க தலைவர் திரு சிவகுரு பறையர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ திருவள்ளுவர் தினத்தில் காவி உடையை உடுத்தி திருவள்ளுவர் புகைப்படத்தை பகிர்ந்திருப்பதாக சர்ச்சை இருந்திருக்கு சார். ஆளுநர் பல்வேறு அமைப்புகள் கண்டனம் தெரிவித்திருக்கு. இதை பற்றி உங்க கருத்துங்க சார்?
இதில் ஆளுநருக்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவது என்பது இந்த மண்ணின் கலாச்சாரம், இந்த மண்ணின் பூர்வகுடிகளுடைய கலாச்சாரம், இந்திய பண்பாடு. இந்திய பண்பாட்டு வழியில் திருவள்ளுவருக்கு ஏற்கனவே இருந்த காவி உடையும் திருநீரையும் திருவள்ளுவர் அணிந்த பூநூலையும் மறைத்த இந்த திராவிட கலாச்சாரத்தை புகுத்திய இவர்கள், திருவள்ளுவரை கொச்சைப்படுத்திய இவர்கள் இன்றைக்கு திருவள்ளுவர் பெருமைப்படுத்தப்படுகிறார். மெதகு ஆளுநர் அவர்கள் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிந்ததால் இருந்த பழைய வரலாற்றை அவர் மீட்டெடுத்திருக்கிறார். ஆக இந்த வரலாற்றுக்கு எதிராக இருப்பவர்கள், இந்த வரலாற்றை குழி தோண்டி புதைத்தவர்கள், கண்டனம் தெரிவிப்பவர்களும் யார் என்று நீங்கள் சொல்ல முடியும்? கம்யூனிசவாதிகளும் திராவிடவாதிகளும் திமுக காரர்களும், நேரடியாக சொல்ல வந்தால் திமுக காரர்கள் இதை கண்டனம் தெரிவிப்பார்கள். ஆக இதை கண்டிப்பதற்காக ஒன்றுமில்லை. நம்மை போன்ற பறையர் பேரியக்கம் சரி, இந்த கலாச்சாரத்தை விரும்புகிற, இந்த பண்பாட்டை விரும்புகிற, இந்த பண்பாட்டில் நிலைத்து நிற்கிற அத்தனை பேரும் இதை வரவேற்கிறார்கள், வாழ்த்துகிறோம், இதை நாங்கள் பாராட்டுகிறோம். உள்ளபடியே ஏற்கனவே திருவள்ளுவர் உண்மையான அவருடைய அடையாளம் என்பது சிவ சிவ பூநூல் தரித்தவன் நான் என்று சொல்லுகிறார். ஞானவெட்டியான் என்கிற நூலில் முந்தி பிறந்தவன் நான், முதல் பூநூல் தரித்தவன் நான், சங்கு பறையனான், உன் சாதிகள் உயர்ந்தவனான் என்கிறார். உலகளாவிய அளவிற்கு சிவ தத்துவத்தை வெளிச்சொன்ன ஒரு சிவ சித்தர். இந்து தர்மத்தில், இன்னும் சொல்ல போனால் சனாதன தர்மத்தினுடைய ஒரு உண்மையான துறவி திருவள்ளுவர். ஆக இந்து தர்மத்தில் இருக்கிற துறவிக்கு காவி உடை அணியாமல் இவர்களை போல பாவி உடை அணிவார்களா?
ஒருவேளை காவி உடை அணியினால இந்த சர்ச்சை இருக்குமா சார்?
காவி உடை அணிபவர்களாக காவி உடை, இந்த காவி என்பது திரும்பவும் சொல்லுகிறேன், இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பண்பாட்டினுடைய அடையாளம் காவி என்பது. இன்றைக்கு இவர்கள் காவியை எதிர்ப்பதற்கான காரணம், இவர்கள் வேறொரு உடைக்கு பின்னால் இருக்கிறார்கள். திருவள்ளுவரை கிறித்தவர் என்று எழுதிய இவர்கள், திருவள்ளுவர் கிறித்தவர் என்று எழுதும்போது அதை பாராட்டி திருவள்ளுவர் ஞானஸ்நானம் பெற்றார் என்று திருமாவளவன் ஒரு புத்தக வெளியீட்டில் பேசியிருக்கிறார். ஆக திருவள்ளுவரை கிறிஸ்தவராகவோ இன்னும் இஸ்லாமியராகவோ இந்த கலாச்சாரத்திற்கு எதிராக திருப்பவர்கள் இன்றைக்கு காவி உடை அணிந்ததை பார்த்து இவர்கள் கண்டனம் தெரிவிக்கிறார்கள் என்றால் இவர்கள் யார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காவி என்பது இந்த பண்பாட்டினுடைய அடையாளம் என்பதற்கு இந்த மண் தமிழ் கலாச்சாரத்திலே, தமிழர்களுடைய பண்பாட்டு கலாச்சாரத்திலே, வரலாற்றிலே காவி என்பது பிரதானமாக இருக்கிறது. நம்முடைய சித்தர்களுடைய எல்லோருடைய உடையும் சரி, பாவனையும் சரி, அந்த திருநீரும் சரி, எல்லாமே நம்முடைய இந்து தர்மத்தில் இருக்கிறது. அது காவி என்பது இவர்கள் இந்த அம்பேத்கரியத்தை எடுத்துக்கொண்டு, திருமாவளவனுக்காக சொல்லுகிறேன், அம்பேத்கரை எடுத்துக்கொண்டு அம்பேத்கரை பின்புலமாக வைத்துக் கொண்டு இருக்கிற இவர்கள் காவியை எதிர்க்கிறார்கள் என்றால் இவர்கள் அம்பேத்கருக்கு எதிரானவர்கள். பாபா அம்பேத்கர் அவர்கள் இறுதியாக தன்னுடைய கடைசி காலத்தில் அவர் இந்த பண்பாட்டை மீட்டெடுப்பதற்காக அவர் கிறிஸ்தவம் தழுவினாரா? இல்லை. அவர் இஸ்லாம் தழுவினாரா? இல்லை. இந்த பண்பாட்டினுடைய அடையாளம் என்று பாபா அம்பேத்கர் அவர்கள் விரும்பி அணிந்து கொண்ட ஆடையும் காவிதான். ஆக திருவள்ளுவரிலிருந்து அம்பேத்கர் வரையிலும் ஆக ஒட்டுமொத்த இந்த இந்தியாவினுடைய கலாச்சாரம் என்பது காவிதான். அந்த அடிப்படையில மேதகு ஆளுநர் அவர்கள் திருவள்ளுவர் அவர்களுக்கு உண்மையான அடையாளத்தில அவருடைய நினைவு தினத்தை நினைவு கொண்டிருக்கிறார். அதுல என்ன தவறு இருக்கிறது? ஆக இந்த கலாச்சாரத்துக்கு எதிரானவர்கள் எதிர்க்கிறார்கள், கலாச்சாரத்தை விரும்புகிறவர்கள் போற்றி புகழுகிறவர்கள் வரவேற்கிறோம், வாழ்த்து.
இப்போ ராமர் கோயில் மூலம் இந்துக்களை ஒருங்கிணைக்கும் அரசியலை RSS பாஜக முன்னெடுப்பதாக திருமாவளவன் குற்றச்சாட்டுகிறார். இதை பற்றி உங்க கருத்து?
திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரையிலும் இந்துக்களை ஒருங்கிணைக்க வேண்டியவர்கள் ஒருங்கிணைக்கிறார்கள். திருமாவளவன் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்துக்களை ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு என்பது RSSக்கும் பாஜகவுக்கும் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்வோமே. இதுல என்ன தவறு இருக்கிறது? பெரும்பான்மையாக இருக்கிற இந்தியாவில பெரும்பான்மை சமயம் என்பது, பெரும்பான்மை மதம் என்பது, இந்தியாவினுடைய மதம் என்பது இந்து மதம் தானே. இந்தியாவினுடைய மதம் என்பது இந்து மதம் தான். அது பெரும்பான்மையாக இருக்கிற ஒரு பக்கம் இன்றைக்கு அந்த மக்கள் இந்துவாகவே இருக்கிறார்கள், பறையர் சமூக மக்கள், பட்டியல் சமூக மக்கள். ஆக இவர்கள் காலம் காலமாக இந்துவாகவே இருக்கிற இந்த மக்களை இந்து மதத்திற்கு எதிராக திருப்புகிற ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு 60-70 ஆண்டு காலமாக திராவிடத்தின் பிடியில் இருக்கிற, சிக்கி இருக்கிற, அடிமைப்படுத்துகிற இவர்களுடைய அரசியல் என்பது இந்துக்களுக்கு எதிராக பெரும்பான்மை மக்களையும் பெரும்பான்மை மக்களையும் மோத விடுகிற ஒரு சதித்திட்டமான ஒரு அரசியலை செய்கிறார்கள்.
ஆக இவர்களுடைய அரசியல் தோற்று போனது என்று திருமாவளவனுக்கு ஒரு பதட்டம் இருக்கிறது. ஐயோ, RSS பாஜக இந்து மதத்தை சொல்லி எல்லோரும் ஒருங்கிணைக்கிறார்கள் என்று கதறுகிறார். இதே திருமாவளவன் இந்து மதத்தின் பெயரால் இவர்களை பிளவுபடுத்துகிறார்கள் என்கிறார். சொல்லுகிறாரா இல்லையா? தினந்தோறும் இந்து மதத்தின் பெயரால் இந்த மக்களை பிளவுபடுத்துகிறார்கள், இவர்களை அந்நியப்படுத்துகிறார்கள், இவர்களை தீண்டாமையால் விலக்கி வைக்கிறார்கள் என்று சொல்கிறார். இந்துக்களையும் பட்டியலின இந்துக்களையும் ஒன்று திரட்டுகிறார்கள் என்றால் சமத்துவம் இருக்கிறது என்று பாராட்ட வேண்டிய திருமாவளவன் ராமர் கோவிலால் ஒருங்கிணைக்கிறார்கள் என்று அவருக்கு அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றால் ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் எதிரானவர் திருமாவளவன். அது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பண்பாட்டிற்கும் எதிரானவர் திருமாவளவன். அதை இந்துக்களை ஒருங்கிணைக்க வேண்டிய அந்த வேலை தேவை சரியாக இருக்கிறது. அது பல பல நூறு ஆண்டுகளாக இருக்கிற இன்றைக்கு எதிர்பார்த்த ஒட்டுமொத்த இந்துக்களும் எதிர்பார்த்த பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் பறையர்களும் இந்துக்களாகவே தானே இருக்கிறார்கள். பாபா அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகிறார், இந்து மதத்தை விட்டு எந்த பட்டியலினத்தில் ஒருவன் வெளியேறுகிறான் என்றால் அவன் பட்டியலினத்தை சார்ந்தவன் இல்லை, அந்த இடஒதுக்கீடு அனுபவிக்க முடியாத தகுதியை இழந்து விடுகிறான். அப்ப இந்துவாக இருக்கிற வரையிலும் தான் பட்டியலினத்தவர்கள். ஆக இந்துவாக இருக்கிற பட்டியலினத்தவர்கள் இந்துவாக இருக்கிற பிற்படுத்தப்பட்ட இன்ன பிற சமூகங்களோடு ஒருங்கிணைவதிலே திருமாவளவனுக்கு என்ன சிக்கல் இருக்கிறது? ஆக இந்துவாகவே இவர்கள் ஒன்றிணைந்து இந்த இந்திய தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டை காப்பதற்காக நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த ராமபிரானுடைய ஆலயம் திறப்பு விழா, கும்பாபிஷேக விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. அந்த கும்பாபிஷேக விழாவுக்கான பத்திரிகை நம்மை போன்ற எனக்கும் நானும் பெற்றிருக்கிறேன். அந்த விழாவுக்கான அழைப்புதலை பிரச்சார பிரமுகர்கள் டல்லப் குமார்ஜி, ரவிஜி போன்ற முக்கியஸ்தர்கள் நம்மையும் சந்தித்து நேரில் அந்த அழைப்புதலை கொடுத்தார்கள். பெற்றிருக்கிறோம், வாழ்த்துகிறோம். ஒட்டுமொத்த பறையர்களும் பட்டியலினத்தவர்களும் அன்றைய தினத்திலே வீடுகளை விளக்கேற்றி தீபாவளியை போல கார்த்திகை திருநாளை போல கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் வரவேற்கிறோம். ஆக அனைத்து சமூக மக்களும் ராமபிரானுடைய ஆலய கும்பாபிஷேகம் நடக்கும் போது வாழ்த்துகிற ஒரு வேளையில் திருமாவளவன் இந்துக்கள் ஒருங்கிணைவதால் அவருக்கு என்ன சிக்கல் இருக்கிறது என்றால், திருமாவளவன் கிறிஸ்தவத்தின் பின்னாலும் இஸ்லாத்தின் பின்னாலும் அவர் திராவிடத்தின் பிடியிலும் அடிமைத்தனமாய் இருக்கிறபடியால் இந்த இந்துக்கள் ஒருங்கிணைவதிலே அவருக்கு பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. ஆக ஒட்டுமொத்த இந்துக்களும் திருமாவளவனை புரிந்து கொண்டார்கள். திருமாவளவனுக்கு பின்னால் இருக்கிற சதியை பட்டியலினத்தவர்களும் பறையர் இயக்க பறையர் சமூக உணர்வாளர்களும் புரிந்து கொண்டார்கள். திருமாவளவன் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்.
பெரியார் இழிவுபடுத்தும் விதமாக நடிகர் சந்தானம் படத்தில் காட்சிகள் இடம்பெறுவதாக அவருக்கு எதிராக இது குறித்து உங்க கருத்து என்ன சார்?
பெரியார் என்று சொல்லுகிற ஈவே ராமசாமி அவர்கள், ஈவே ராமசாமி தமிழர்களையும் தமிழ் கலாச்சாரத்தையும் ஈவே ராமசாமி இழிவுபடுத்திய அளவிற்கு நடிகர் சந்தானம் ஒன்றும் இழிவுபடுத்தி விடவில்லை. ஈவே ராமசாமி பெரியார் ஈவே ராமசாமி என்பவர் தமிழர்களை காட்டுமிராண்டி என்றிருக்கிறார். தமிழர்களை காட்டுமிராண்டி என்றார். தமிழனுக்கு தன்மானம் இல்லை, தமிழனுக்கு தலைமையேற்க தகுதி இல்லை என்றார். ஆகவே நம்மை போன்றவர்களை தலைமை தாங்குகிறோம் என்று ஈவே ராமசாமி சொல்லியிருக்கிறார். ஆக ஈவே ராமசாமி தொடர்ந்து தமிழர்களையும் தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் இழிவுபடுத்திய இந்த ராமசாமியை குறைந்த அளவிற்கு அந்த எந்த அளவுக்கு இழிவுபடுத்தவில்லை என்று சொல்லுகிறோம். இன்னும் ஈவ ராமசாமியினுடைய முகம் கிழித்தெறியப்பட வேண்டும். அந்த வகையிலே நடிகர் சந்தானம் அவர்களுக்கு பறையர் பேரியக்கம் சரி, அமை போன்ற உணர்வாளரும் ஆதரவாகத்தான் இருக்கிறோம். இவர்கள் பெரியாரின் பெயரால், பெரியார் என்கிற ஈவ ராமசாமியின் பெயரால் இந்த மண்ணை, தமிழகத்தை தொடர்ந்து கலவர பூமியாக ஒரு குழப்பமான சூழல் உருவாகி கொண்டே இருக்க வேண்டும் என்கிற இந்த அரசியலில் நடிகர் சந்தானத்துக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள். அதை இந்த தமிழக மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
படத்தை பார்க்காம ஏன் இந்த மாதிரி சர்ச்சையெல்லாம் இருக்காது?
இல்ல, படத்தை இவர்கள் விரும்பினால் படத்தை நிஜ வாழ்க்கையை போல ஒரு கற்பிதம் காண்பிப்பார்கள். இவர்கள் விரும்பினால் திடீரென்று படத்தை படமாக மட்டுமே தான் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிற அந்த போக்கும் இந்த திராவிட கும்பலிடம் இருக்கிறது. ஆக பொதுவாகவே அது அது அவருடைய தனிப்பட்ட விருப்பத்தை சொல்லியிருக்கிறார் நடிகர் சந்தானம். அவருக்கு பொங்கல் வாழ்த்து எப்படி சொல்ல வேண்டுமோ, அவர் இன்னும் சொல்ல போனால் நானும் அதை பார்த்தேன், அந்த பண்பாட்டை விரும்பி சொல்லியிருக்கிறார். இந்த பண்பாட்டை கொச்சைப்படுத்திய ராமசாமி போன்றல்ல நாங்கள் போற்றுகிறோம் என்று இருக்கிறார். கொச்சைப்படுத்தியவனே கொச்சைப்படுத்தியவன் என்றுதான் சொல்ல முடியும், பாராட்ட முடியுமா என்ன? ஆக படத்தில் இருக்கிற எந்த ஒரு வசனங்களையும் நீங்கள் சொல்லுகிறபடி அவர்கள் அந்த உண்மை தன்மையிலிருந்து எடுத்துக்கொள்ள முடியவில்லை. இவர்களுடைய பார்வை என்பது இந்த கலாச்சாரத்துக்கு எதிராக இருக்கிறது. அந்த அடிப்படையில் நடிகர் சந்தானம் அவர்களை எதிர்க்கிறார்கள். அதை வெற்றி விளம்பரமாகவே தான் நாம் பார்க்க முடிகிறது.
தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர் எனும் படத்தில் பட்டியல் சமுதாய மக்கள் ஆலய நுழைவு பற்றி பேசியிருப்பதாக உதயநிதி தனுஷுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இதை பற்றி உங்களுக்கு கருத்து?
உதயநிதி சார்ந்த திமுக காரர் தானே சேலத்திலே பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவரை, இளைஞரை நடுத்தருவில் நிற்க வைத்து கோவிலுக்குள் போன ஒரே காரணத்திற்காக தகாத கெட்ட வார்த்தையால் திட்டி அவரை அவமானப்படுத்தி வெளியே நிறுத்தியது இந்த திமுக தான். ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். சேலத்திலே திமுகவினுடைய ஒன்றிய பொறுப்பாளர் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் கோவிலுக்கு உள்ளே போன காரணத்திற்காக அசிங்க கேவலமான வார்த்தைகளால் திட்டி கட்சி விட்டு நீக்கினார்கள். மறு ஒரு வருடத்துல அதே பொறுப்பில் அவர் திரிந்து விட்டார் என்று கட்சியிலும் சேர்த்துக் கொண்டார்கள். பட்டியலினத்தவர்களை அவர்களுடைய உரிமைக்காக அவர்களே போகும் பொழுது தடுத்து நிறுத்திய இவர்கள் ஆலய உரிமைக்காக படம் எடுக்கிறார்கள். இது விதமான இது படம் என்று சொல்வதை விட இந்த மாதிரி நாடகத்தை, இது போன்ற நாடகத்தை பட்டியலினத்தவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டோம். இவர்களுடைய நாடகம் இனி எடுபடாது. ஒன்று. இரண்டாவதாக, இவர்கள் படத்தின் மூலமாகவே சமூக நீதியை நிறைவேற்றி விடலாம் என்று நினைக்கிறார்கள். இப்போ ஒரு படம் எடுத்து, ஏற்கனவே ஒரு படம் எடுத்தார்கள் இவர்கள், அசுரன் படத்தின் மூலமாக பஞ்சமி நிலத்தை மீட்பதாக. இவர்கள் பணம் எடுத்து விட்டு பஞ்சமி நிலத்தை அபகரிக்க வேண்டுமானால் செய்தார்களே தவிர பஞ்சமி நிலத்தை மீட்டார்களா? அறிவாலயம் இன்றைக்கு முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலத்தில் இருக்கிறது என்கிற வழக்கும் இருக்கிறது. மீண்டும் பட்டியலின ஆணையம் விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறது. ஆக பஞ்சமி நிலத்தை மீட்பதாக இவர்கள் படம் இருக்கிறார்கள், பஞ்சமி நிலத்தை அபகரிக்கிறார்கள். ஆக ஜெய்பீம் படத்தை பார்த்து விட்டு இவர்கள் முதலாவது வாழ்த்து சொல்லுகிறார்கள். ஒரு பக்கம் பழங்குடி சமூக மக்களுக்கு சான்று கூட இவர்களால் பெற முடியவில்லை, பழங்குடி மக்களை துன்பப்படுத்துகிறார்கள். ஆக அந்த அளவுக்கு பட்டியல் பழங்குடி சமூக மக்களுடைய உரிமை நிஜ வாழ்க்கையில யதார்த்தத்தில இந்த அரசியல் இவர்களுக்கு கிடைக்கப்பெறாத சூழல் இருக்கிறது. அதை இந்த மக்கள் திமுக எதிராக, திராவிடத்திற்கு எதிராக திரும்பும் போதெல்லாம் இவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு படம் எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். சரி, நமக்கு சமூக நீதி கிடைக்கும், சமூக நீதி கிடைக்கும் என்று. சமூக நீதி என்பது இவர்கள் சொல்லுகிற ஆலய பிரவேசமாக இருக்கட்டும், இவர்கள் சொல்லுகிற பஞ்சம் நிலமாக இருக்கட்டும், எந்த விதத்திலும் இந்த அரசு என்பது நேரடியாக இவர்களுக்கு உரிமை தருவதற்கான வாய்ப்பே இல்லை. படத்தின் மூலமாக இந்த மக்களை ஏற்றி பிழைத்து விடலாம் என்று எண்ணுகிறார்கள். இவர்கள் எத்தனை படம் போட்டாலும் சரி, இந்த மக்களிடத்தில் இவர்களுடைய வேடம் தோலுரிக்கப்பட்டது, புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள். தொடர்ந்து இவர்கள் ஒவ்வொரு படத்தின் மூலமாக ஆலய நுழைவு போராட்டம், இவர்களை ஆலய நுழைவு போராட்டம் மூலமாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்த மக்கள் என்னவோ ஆலயத்துக்கு வெளியே இருப்பது போலவும், இன்றைய தினம் ஆலயத்துக்கு வெளியே இருப்பது போலவும், இவர்கள் தான் முதல் முறையில், இன்னும் சொல்ல போனால் உதயநிதி தான் வந்து ஆலய முதலில் உதயநிதி காலத்தில் தான் ஆலயத்திற்குள்ளாக போனோம் என்று கூட இவர்கள் சொல்வதற்கான வாய் கூச மாட்டார்கள். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், யாரும் எங்களை ஆலயத்திற்குள் அழைத்து செல்ல வேண்டிய தேவையில்லை. காரணம், ஆலயத்திற்குள் பறை அருள், பறை என்றால் இறை என்ற அர்த்தம். நாங்கள் இறை வழிபாட்டிற்கு ஒத்த இறைவனாகவே இருக்கிறோம். நந்தனார் இறைவனாக வழிபடப்படுகிறார் சைவ சமயத்தில், இந்து மதத்தில். திருப்பாணாழ்வார் இறைவனாகவே வழிபடப்படுகிறார். இன்றைக்கு சாக்கிய நாயனார் கடவுளாகவே வழிபடப்படுகிறார், போற்றப்படுகிறார். இன்றைக்கு இருக்கிற பறையர் சமூகத்தில் பிறந்த முன்னோர்களை கடவுளாகவே வழிபடுகிறார். அர்ச்சனை செய்கிறவர்கள் யார் செய்கிறார்கள்? பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள் பறையர் சமூகத்திலிருந்து பிறந்த நந்தனாருக்கு அர்ச்சனை செய்கிறார்கள், வழிபடுகிறார்கள். ஆக ஒரு பக்கம் நாங்கள் கடவுள் நிலையில் இருக்கிறோம், இறை நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். இதை இந்த மக்களிடத்தில் நாங்கள் பரப்புரை செய்கிறோம். நாம் இறைநிலைக்கு சொந்தமானவர்கள், ஈசன் வழி வந்தவர்கள் என்று நாங்கள் சொல்லும் பொழுது இவர்களுக்கு இந்த திராவிட கலாச்சாரம் உடைகிறது. அதை நெறிப்படுத்துவதற்காக இவர்கள் திராவிடத்திலே எங்களை அடிமைப்படுத்துவதற்காக ஆலயத்திற்குள் கூட்டி செல்கிறோம், பொது இடத்தில் அமர உரிமை தருகிறோம். யாருடைய இடத்தில் யார் உரிமை தருவது? ஆக ஒரு படம் எடுத்து இந்த படம் வெளியீடு வந்ததுக்கு வேண்டுமெனா பாருங்கள். அதற்கு அப்புறம் திமுக காரர்கள் ஒவ்வொரு இடத்திலும் ஒரு கோவிலை வைத்து முதல் முதலில் பட்டியல் சமூகத்தவர்கள் ஆலயத்தில் நுழைகிறார்கள் என்று இவர்களாகவே ஒரு படத்தை முடித்து ஒரு நாடகத்தை எடுப்பார்கள். ஒவ்வொரு அமைச்சர்களும் அந்தந்த பகுதியில பட்டியல் சமூகத்தவர்களை கோவிலுக்குள் அழைத்து செல்கிறோம் என்பார்கள். ஆக இவர்கள் கோவிலுக்குள் அழைத்து செல்வதற்கு தினந்தோறும் நாங்கள் இந்துக்களாக வாழ்கிறோம், எங்களை அழைத்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதே படம் எடுக்கிற இவர் இன்னைக்கு ட்விட்டர் போட்டு வாழ்த்து சொல்லுகிறார்களே அந்த படத்திற்கு. சரி, எங்களை ஆலய நுழைவுக்கு அழைத்து செல்கிற இவர்கள் சட்டமன்றத்திலே முதல்வராக அழைத்து செல்லுங்கள் பார்ப்போம். mk stalin அவர்களும் சரி, அவருடைய மகன் உதயநிதியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு துணை முதல்வராக அறிவிக்கப்பட போகிறார் என்று வருகிறது, ஒரு செய்தி வருகிறது. அது இல்லை என்று இவர்கள் மறுப்பும் தெரிவிக்கிறார்கள். வருகிறதோ இல்லையோ, பட்டியல் சமூகத்தவர்களை திமுக சமூக நீதி என்று சொல்லுகிறது இல்லை. முதல் முதலில் நாங்கள் திமுக ஆட்சியில் தான் இவர்களை துணை முதல்வராக அறிவித்திருக்கிறோம், துணை முதல்வராக நாங்கள் சட்டமன்றத்திற்குள் அழைத்து செல்கிறோம் என்று ஒரு படம் கூட எடுக்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு படத்தில் துணை முதல்வராக திமுக கொடி வைத்து இவர்கள் முதல்வராக ஒரு படம் எடுக்கட்டும், ஒரு சின்ன நாடகம் எடுக்கட்டும், இவர்களால் எடுக்கவே முடியாது. ஒரு படத்திலும் நாடகத்திலும் கூட எங்களை ஆட்சி அதிகாரத்தில் அமர்வதாக இவர்களால் எடுக்க முடியாது. இவர்கள் எங்களை அடிமைத்தனத்திற்கொப்பாக அடிமைகளாக இருப்பது போல இவர்களை கோவிலுக்குள் நடத்துகிற பாடம், தண்ணீர் எடுத்து கொடுக்கிற படம், சாப்பாடு கொடுக்கிற படம், எங்களை பிச்சைக்காரர்களாகவே வைத்திருக்கிற படத்தில் மட்டும் இவர்கள் வாழ்த்துகிறார்கள். இதை இந்த மக்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மக்கள் புரிந்து கொண்டார்கள், இவர்கள் அப்புறப்படுத்தப்படுவார்கள்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சமத்துவ பொங்கல் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன சார்? எப்படி பார்க்குறீங்க இதை பற்றி?
சமத்துவ பொங்கல் என்பது, பொங்கல் என்பது தமிழருடைய பண்பாடு, இன்னும் சொல்ல போனால் இந்துக்களுடைய பண்டிகை. இவர்கள் சொல்லுகிற சமத்துவ பொங்கல் என்பது திருநீர் இல்லாமல், வழிபாடு இல்லாமல், முறையற்ற பொங்கலை இவர்கள் சமத்துவ பொங்கல் என்கிறார்கள். இவர்கள் இன்னும் ஒருபடி நம் உண்மையை சொல்ல போனால், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வாழ்த்து சொல்லும் பொழுது இந்த பொங்கல், திருவள்ளுவர் தினம் இவையெல்லாம் அவர்கள் சொல்லுகிற ஈவே ராமசாமி அவர்கள் இருக்கும் பொழுது போற்றி புகழ்ந்தாராம். இவர்கள் சொல்லுகிற சமத்துவ பொங்கல் திருவள்ளுவர் தினத்தினுடைய அறிக்கையில் சொல்லுகிறது. ஆக தமிழையும் பழித்தும் இழுத்தும் பேசிய ஈவே ராமசாமியின் வழியில் இவர்கள் பொங்கல் கொண்டாடுகிறார்கள். ஆக திருக்குறளையும் திருவள்ளுவரையும் இழிவுபடுத்தியவரின் வழியில் இவர்கள் திருவள்ளுவர் தின வாழ்த்து சொல்லுகிறார்கள். ஆக இந்த மக்களை ஏய்த்து பிழைப்பதற்காக ஒரு பொங்கல், அது பொங்கல் தான் என்று சொல்ல முடியாது. அது தமிழருடைய பண்டிகையும் இல்லை. திமுக காரர்கள் கொண்டாடுவது, திமுக காரர்கள் வாழ்த்துவது என்பது இந்துக்களுடைய பண்டிகையும் அல்ல. தினந்தோறும் நாம் வீட்டில் சமைக்கிற பொங்கல், பொங்கி வருகிற பொங்கல், அதை இவர்கள் சமத்துவ பொங்கலாக கொண்டாடுகிறார்கள். இப்பொங்கல் என்பது, இந்துக்கள் பண்டிகை என்பது காலம் காலமாக தர்மத்தில், இந்து தர்மத்தில் உள்ளபடி சமத்துவமாகத்தான் இருக்கிறது. சண்டை போட்டுக்கொண்டு பொங்கல் வைக்கிறார்களா? காலம் காலமாக இந்து மதத்தில் சண்டை போட்டுக் கொண்டா பொங்கல் வைக்கிறார்கள்? ஆக சமத்துவமாக தான் இருக்கிறது. இவர்கள் இதில் பிளவு இருப்பது போல கற்பித்துக் கொண்டு, இவர்களே சமத்துவமாக இருப்பது போல சொல்லிக்கொண்டு சமத்துவ பொங்கல் என்கிறார்கள். பொங்கல் என்றாலே சமத்துவ பொங்கல் தான், சிவராத்திரி என்றாலே சமத்துவ திருநாள் தான். ஆக இங்க இருக்கிற ஒவ்வொரு பண்டிகையும், நம்முடைய பண்டிகை எல்லாம் மகிழ்ச்சிக்கு உண்டானது. நம்முடைய பண்டிகை எல்லாம் எல்லா சமூக மக்களையும் ஒன்றிணைக்க வேண்டியது. அந்த வகையில தான் நீங்கள் சொல்லுகிறபடி ராமபிரானுடைய ஆலயம் கூட இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த இந்துக்களையும், ஒட்டுமொத்த இந்திய மக்களையும், இந்துக்களை மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய பண்டிகை. ஆக நம்முடைய பண்டிகை ஒவ்வொன்றும் எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கக்கூடியது. அதிலே சமத்துவம் இருக்கிறது, அதிலே சமநீதி இருக்கிறது. இவர்கள் சீர்குலைக்கிற இவர்களாகவே ஒரு பண்டிகையை ஏற்படுத்தி கொண்டு இவர்களாகவே அந்த பக்கம் திரும்பிவிடக் கூடாது, இந்த மக்கள் எல்லாம் இந்து மதத்தின் பின்னால், இந்துக்கள் உண்மையாக பண்டிகைக்கு பின்னால் திரும்பிவிடக் கூடாது என்பதற்காக இவர்கள் ஒரு வெற்று பொங்கல் வைக்கிறார்கள். அதை சமத்துவ பொங்கல் என்று கொண்டாடுகிறார்கள். ஆக இந்திய சமூக மக்கள், தமிழ் சமூக மக்கள், இந்துக்கள், ஒட்டுமொத்த மக்களும் இவர்களுடைய பண்டிகையை புரிந்து கொண்டார்கள், இவருடைய வேஷங்களை தெரிந்து கொண்டார்கள். சமத்துவ பொங்கல் கொண்டாடுகிற மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய நெற்றியிலே திருநீரை காணவில்லை, ஆனா கழுத்தில் திருநீர் இருக்குது. நீங்க கவனித்தீர்களா? கழுத்தில் இருக்கிறது. ஆக இவர்களுடைய மாய்மால, இவர்களுடைய வேடத்தினுடைய அரசியல் எல்லாவற்றையும் அரசியலாக்குற இவர்கள் சொல்லுகிறார்கள், மத்தியிலே BJP மதத்தை அரசியலாக்குறது, மாநிலத்திலே BJP மதத்தை அரசியலாக்குறது, எல்லாவற்றிலும் அரசியல் செய்கிற இவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே இவர்களுடைய சூத்திரதார அரசியல் என்று சொல்வார்கள். சூத்திரதார அரசியல் என்று நீங்க வர்ணாசிரம தர்மத்தில் இருக்கிற சூத்திரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இவர்களுடைய ஏமாற்று அரசியலை இந்த மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள், புறக்கணிக்கப்படுவார்கள் என்பது உண்மை.
உங்கள் பொன்னாண்ட எங்களுக்கு செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நல்லது.